ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவும் மெது மெதுன்னு சூப்பரான உளுந்து வடை தாங்க செய்ய போகிறோம். உளுந்து வடை இல்லைன்னா மெது வடைன்னு சொல்லுவாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உளுத்தம் பருப்பு உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நல்லா தண்ணி விட்டு நல்லா இந்த அளவுக்கு வர மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வச்சு எடுத்ததை நல்லா மிக்சி ஜார்லேயோ இல்லை கிரைண்டர்லேயோ நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க நல்லா கெட்டியாக. இப்போ அது கூட சேர்த்துறதுக்கு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அது எல்லாத்தையும் நம்ம அந்த மாவோடு சேர்த்துக்கலாம். நான் மாவு அரைக்கிறப்பயே உப்பு சேர்த்து அரைச்சிட்டேங்க. நீங்கள் பார்த்துட்டு கூட குறைய உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மல்லித்தழைலாம் தண்ணியில் அலசி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு கைவிட்டு நல்லா மாவோட இந்த கருவேப்பிலை மல்லியெல்லாம் நல்லா சேர்கிற அளவுக்கு கைவிட்டு நல்லா அமைக்கி இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாங்க. நான் வந்து சோடா உப்பு சேர்த்தலைங்க. சோடா உப்பு சேர்த்தாமே மெதுவடை நல்லா சாஃப்டாக நல்லா கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பார்த்துட்டு சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கலாம். கை இந்த மாதிரி நினச்சிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி உருண்டையாக வச்சுட்டு நடுவில் ஒரு ஹோல் போட்டுக்கலாங்க. இப்போது நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு பாருங்கள். அதில் ஒவ்வொரு இதாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா சோடா உப்பு சேர்த்தாமே சூப்பராக நமக்கு மெதுவடை எவ்வளோ சாஃப்டாக நல்லா உப்பி கிடச்சிருக்கு பாருங்கள். எல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம எடுத்துக்கலாம், போட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.